நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய களி.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் களி
இன்னைக்கு ஒரு புடி
புடி.
தரமான நண்பர்களே, தரமான ஒரு வெந்தய களி. உடம்புக்கு அதாவது ஹீட்டை தணிக்கக்கூடிய ஒரே ஒரு அருமருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தய களி நண்பர்களே. வெந்தய களின்னு சாப்பிட்டாலே அப்படியே உடம்புல உள்ள ஹீட்டில் அப்படியே
நீ ஒரு கிளி.
நீ ஒரு களி சூப்பராக ஒரு அருமையாக கிண்டி நண்பர்களே. என்னடா அது என்னடா அது என்னடா அது அது என்னடா அது
ப கி ரா.
கடுந்த பருப்புடா. எப்படி கடுந்த பருப்பு வந்துச்சு அருமையான. அதாவது நண்பர்களே, அடி பிடிச்சிருக்கு, கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடிமையா அருமையா இருக்கு. ஐயோ மது, இங்கே வாரியா இங்கே வாரியா.
உ.
வெந்தய களியை சாப்பிட்றோம் இன்னைக்கு, குதூகலமா கொண்டாடுறோம் சொல்லு. வெந்தய களி சாப்பிட்றோம் இன்னைக்கு, குதூகலமா கொண்டாடுறோம்.
இன்னைக்கு கொண்டாடா.
வாங்க போய் சாப்பிடுவோம் நண்பர்களே. இறக்குங்க பூராத்தி வாங்க. நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பார்த்தீங்கன்னா
உளுந்தம் இல்லைடா வேறடா.
களி,
என்ன களி? வெந்தய களி.
வெந்தயம் களி.
நண்பர்களே, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம் கிண்டும் போதே, அதனால் தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க. என்னப்பா நான் தான் தப்பாக சொல்கிறேன் தற்கூரி. நீமா நீ நான் கரெக்டாக சொல்லுவானாம்மா? முதல்ல சொன்ன இல்லை, முதல்ல என்ன சொன்ன சொன்ன என்ன?
வெந்தயம் களி.
வெந்தய களியா? வெந்தய களியா? அதை சொல்ல வேண்டாம், நான் உளுந்த களிட்டு இருக்கேன். இப்படி தான் நம்ம மாட்டிக்கிறோம் அடிக்கடி ரசிகர்கிட்ட.
ஆனா இது உண்டு களி தான்.
எந்த களி தான்?
இந்தா இந்த களி, அது அரிசி உளுந்த களி.
சரி விடு விடு விடு, தும்முனா வர சளி. இப்போ நம்ம திங்க போகிறோம் உளுந்தா களி.
களி
இன்னைக்கு ஒரு புடி.
புடி
இப்படி ரைமிங்கா பேசி டைமிங்கில் ரைமிங்கா பேசி வேறையே. இதில் இருக்க கவனம் படிப்பில் இருக்காடா தங்கப்பிள்ளை. நல்லா படிப்பியா? படிப்பியா? அதை பற்றி மட்டும் பேசாதடா முட்டா பிள்ளைன்னு உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. ஆ படிப்பை பற்றி மட்டும் பேசாத, வேறு என்ன வேணாலும் பேசு. என்னடா தங்கப்பிள்ள, ஏ அப்படி தானே? ஆ நான் சொல்லாது, மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. எதை பற்றி வேணாலும் பேசு, என் படிப்பை பற்றி மட்டும் பேசினா விளக்க மாற்றி பிஞ்சு வருவான்னு என் மகன் மைண்ட் வாய்ஸ் தோணுது. அப்படித்தானே தோணுது. ஆத்தாடி வேணாம் சாமி, நான் அதை பற்றி பேசலப்பா, கொடுப்பா அதை பற்றி. அம்மோ அம்மோ அம்மோ, சனிக்கிழமை காலையில் என் மகனுக்கு லீவுனாலே அவ்வளோ ஒரு ருசியும், அது சாரி சரி, அவ்வளோ ஒரு குசியாக இருப்பான் என் பிள்ளை. ஏன்னா சனி ஞாயிறு வந்துட்டா ரெண்டு நாள் லீவு, ரெண்டு நாள் லீவு, அப்புறம் மூணு நாள் ஸ்கூலு, அப்புறம் ரெண்டு நாள் லீவு. தப்பு தப்பாக சொல்லுது கழுதை. ஏண்டா இந்த நடிக்கிற லெவலுக்கு படிப்புல முக்கியத்துவம் காட்டு. என்னடா என்னடா பேச்சு மூச்சக்கானா? இன்னைக்கு ஒரு
புடி.
புடி, இதுக்கு நாங்கள் ரெடி. இது சொல்றதுக்கே நாங்கள் ரெடி நண்பர்களே, வேற எதுக்கு நாங்கள் ரெடி இல்லை. சாப்பிட்றதுக்கு மட்டும் நாங்கள் ரெடி. சுட சுட அருமையான உளுந்தங்களி நண்பர்களே.
ஆஹா, ஆவி பறக்க பறக்க உளுந்தங்களி நண்பர்களே, தரமான ஒரு உளுந்தங்களி. ஐயோ சாரி சாரி, வெந்தயங்களி அப்படி சொல்லி தொடங்கி.
வெந்தயக்களி.
ஏய் மது, நீ சொல்கிறேன் என்ன சொல்கிறேன் என்ன என்ன களி?
வெந்தயம்
களி இன்னைக்கு புடி
ஒரு தோசை மாதிரிக்கே இருக்கு.
தோசை மாதிரி ஊற்றிடுமா? அந்த தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை. அது தோசை இல்லை, ஆப்பம். சூப்பராக இருக்குடா மது.
ஸ்பூன் எடுத்து வைங்க.
ஏ ஸ்பூன் எடுத்து இருக்கு. அடே அப்பா.
இதெல்லாம் ஸ்பூன்ல சாப்பிட முடியாது. கையால சாப்பிட முடியாது.
ஆ இந்தா. ஆ சருமி, ஐயோ எப்போ சுட்டு பிடிச்சி பிள்ளைக்கு சுட்டு பிடிச்சிர சுட்டு பிடிச்சிர.
ஏன்
இதை தூக்கி அங்கிட்டு போய் இந்த அப்படி தூக்கு. வந்து துணி எடுத்துட்டு வா. சுடுதுப்பா, சுட்டு பொசுக்குது, பார்த்து கவனம். உள்ள வச்சு மூடிச்சு ஓடு ஓடு மூடு ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு.
ஏ ஒரு சின்ன கரண்டி எடுத்துட்டு வா. அம்மா, இதயத்துக்கு சிறந்தது இதயம் நல்லெண்ணெய்ன்னுவாங்க. நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுறது ரேஷன் எண்ணெய் தான். இந்த களிக்காக இதய நல்லெண்ணெய் வாங்கினேன். சும்மா சொல்லக்கூடாது, தமிழ்நாடு கொடுக்குற அரசு கொடுக்குற நம்ம ரேஷன் ஆயில் தான் நம்ம பயன்படுத்துறது. இன்றைக்கி இந்த களிக்காக பயன்படுத்துகிறோம். அப்புறம் யாரோ கேட்டிருந்தீங்க, என்ன சிக்கன் கடையில் போய் முட்டை பிரியாணி சாப்பிட்ற காசு இல்லைன்னு சொல்கிற, அப்புறம் கேஎஃப் சிக்கன் வாங்கணும் காசு இருக்கு. ஏயா காசு இருக்கும் போல கேஎஃப் சாப்பிடுறது, காசு இல்லாமல் வெறும் பிரியாணி சாப்பிடுறது, இதுக்கு போய் எதுக்கு இதெல்லாம் ஒரு கேள்வியா? என்னடா அம்மா முட்டை வருது ஆத்து. இது எப்படி? ஏய் டக்குன்னு கரண்டி எடுத்தாப்பா.
ஏய் டக்குனு கலத்தி எடுத்து வாப்பா.
நாய்
ஆ ஸ்பூனு கரண்டி
ரெண்டுமே எடுத்துருவா. நான் எப்பயுமே களி சாப்பிட்டா அப்படித்தான் நண்பர்களை சாப்பிடுவேன். நான் ஒரு உத்தேசமான ஆள்.
வித்தியாசமா
அது உனக்கு நல்லா அப்படியே தூவி விட்டு அப்படியே தூவி விடணும் அழகா.
போருப்பா.
போதும், அதுவும் இனிப்பு நிறைய சேர்க்காது.
யார் சொன்னது?
மருந்து
அடபோமா லூசு போய் அங்கிட்டு வைத்தா அங்கிட்டு எடுத்து போய் கொண்டா.
இப்போ இல்லை எண்ணெய் ஊட்டிட்டால
இப்போ ஓட்டையை லைட்டாக ஓட்டையை போட்டுறணும். இப்படி இப்படி கட்டி போட்டு ஓடு ஓடு எண்ணெய் ஊற்றுவோம். ஏன் அப்படி ஊற்றணும்? அப்படி ஊற்றக்கூடாது. அப்படி நல்லெண்ணெய் சொல்கிற சொல்ல ஊற்றணும். இதே என்ன அப்படி ஊற்றி அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் அது.
நான் கிண்டுறேன்.
இந்தா
கிண்டிக்க.
சூப்பராக இருக்குங்க, சூப்பரு.
சூப்பரு
இந்தா அவ்வளோ முடிச்சு நீங்கள் போய் சாப்பிடுங்க. அப்படியே அருமையாக சாப்பிட்டோம்னா எண்ணெயை தொட்டு
சூப்பரு.
சுடும்டா.
கொஞ்சம் ஃபேனை போட்டு விடுவா.
ஆ பேனை போட்டு விடுங்க சரிமே.
சாமி பேன பார்த்தோட
ஆஹா, இந்த களி வெந்தய களினா உலகத்தில் இதான்டா வெந்தய களி. என்னடா மதுமா?
நான் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சரி சாப்பிடுங்க.
பா கிண்டி சாப்பிடுப்பா, அப்பதான் பண்ணப்பா.
ம்
இந்த நீ கூட கிண்டி சாப்பிடு.
ஆறட்டும், சாப்பிடு.
ம் எது ஆறட்டும். இது எனக்கு.
எண்ணெயில வெளியே போது வருப்பா.
ம் நீ அப்படி எத்தனை ஊற்றிருக்கா?
சாரி, மன்னிச்சுக்கோ.
ஐயோ, இந்த இருப்பா, நீ உனக்கு கிண்டு.
முதல் பாப்பாவுக்கு, அப்புறம் அப்பாவுக்கு. ம் சார் சாப்பிடு. ஆஹா நண்பர்களே, இந்த வெந்தய களிக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் இதய நல்லெண்ணெய்க்கும் ஒரு அற்புதமான டேஸ்ட்னு சொல்லணும். எப்படி
சூப்பரா இருக்கும்.
போட்டுக்கடா போட்டுக்கடா. Amazon Amazon Amazon.
Amazon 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 Amazon.
கொய்யால கொடுத்த காசுக்கு மேலே கூவக்கூடாது. ஒன்றே அப்படியும் கொடுத்த காசு மேலே கூவக்கூடாது கொய்யால. சாப்பிட்றா. ஆஹா இதில் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, மது தன்மை பேனா மதுப்பா, சவுண்ட் கேட்காது.
ஆ
இதில் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு அப்படியே உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே ஹீட்டு பூரா இறங்கி அப்படியே உற்சாவளியில் சர்ன்னு போய் நண்பர்களே. ஒன்றுக்கு அடித்தோம்னா ஃப்ரீயாக இருக்கும். இந்த இப்படி பொருள்களை சாப்பிட்டீங்கன்னா, நான் விளையாட்டு சொல்ல, நக்கலுக்காக சொல்ல, தன்னோட உடம்புல இருக்க ஹீட்டை பூரா இந்த வெந்தயக்களி என்ன பண்ணும்னா அப்படியே சக்க சக்க சக்கையாக எடுத்து சர சர சரன்னு வகுத்து கீழே விட்டு இந்த உச்சாவளி சர்ன்னு போயிடும் போல. உங்களுக்கு நீட்டாக சூடே இருக்காது. அருமையாக நீங்கள் உச்சா போகலாம். தயவுசெய்து இதை விரும்பி சாப்பிடுங்க எல்லாரும் இந்த வெந்தயக்களியை.
என்னடா அப்படி பேர் நினைக்கலாம், என்னடா அப்படி போயிடுவானேன்னு நினைக்கலாம். இதே உண்மை. உடம்புல இருக்க ஹீட்டு பூரா போயிடும். நிறைய பேர் இந்த வெயிலுக்கு அலைவீங்க. அப்போ வந்து சிறுநீர் போகும்போது கடுக்கும், அப்படியே உயிரே போகும், வலிக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகும் சிறுநீர். அந்த சிறுநீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் பண்ணுறது நல்லா வாழைத்தண்டு சூப்பு குடிங்க. இந்த மாதிரி இயற்கையான ஒரு உளுந்தங்களி, அப்படி இல்லைன்னா வெந்தயங்களியெல்லாம் சாப்பிடுங்க காலையில் வெறும் வயிற்றுல, ரொம்ப நல்லது நம்மள. எப்படா இருக்கு? ம் அது போக எனக்கெல்லாம் கண்ணில் நீர் வந்துக்கிட்டே இருக்குது.
ரமேஷெல்லாம் இருக்கு.
என்னன்னு தெரியல, இப்போ ரீசனாக இந்த வெயிலுக்கு அதிகம் நீர் அப்படி அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ யாரும் என்ன அழுதுகிட்டே இருக்காது. அது உண்மையில் ஹீட்னால வர்றது. அதுக்காக தான் நீ ரெடி பண்ணுது. ஒரு சின்ன காமெடி போல, உண்மையான காமெடி. நான் சிக்ஸ்த்தில் படிக்கும் போது ஆவியாதல் என்னன்ற சமூக அறிவியல் படத்தில் வந்து ஆவியாதல் என்றால் என்னன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அது இப்போ அந்த ஸ்கூலில் பேசப்பட்டது. நான் எழுதின பதிலுக்கு அந்த ஸ்கூல்லே பேசப்பட்டது. ஆவியாதல் என்றால் என்ன? அப்போ சிம்பிளாக நான் எழுதுகிறேன். ஆவியாதல் என்றால் என்னன்னு கேட்டால் அதுக்கு பதில் நான் எப்படி எழுதினா, தண்ணியை கொதிக்க வைக்கும்போது ஆவி வரும், இதுவே ஆவியாதல் விதை முதை ஆவியாதல் முறையாகும்னு எழுதினேன். இது அந்த டீச்சர் என்ன பண்ணி படிச்சு லூசு டீச்சர் களி இனி அசிங்கப்பட்டு நாசப்படுத்திருச்சு. பிரேயர் நிப்பாடு ஒரு ஆயிரம் பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் இந்த சுப்பிரமணி, என் பேர் சுப்பிரமணி நண்பர்களே, ஆவியாதல் என்றான கேள்விக்கு நம்ம சுப்பிரமணி எழுதியிருக்காப்புல, தண்ணியை கொதிக்க வைக்கணும்னா ஆவி வரும், இதுவே ஆவியாதல் முறையாகும்னு எழுதியிருக்காப்புல.
இந்த சுப்பிரமணி பேர் எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி அசிங்கப்பட்டாலும் அத்தனை பேர் மத்தியிலையும் பாராட்டு மழை விழுந்துச்சு எனக்கு. அன்னைக்கு நினச்சேன், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், ஒரு சோசியல் மீடியாவில் இறங்கி நம்ம உலக அளவில் பரப்பணும் பரப்புறத அன்னைக்கு ஏற்பட்ட தாக்கம் தான் இன்னைக்கு இந்த நிலையில் வந்திருக்கேன்.
சுடுதா.
ஏண்டி என்னடி களி பருத்தி பாலி மாதிரி போச்சு
போட்டு கிண்டுனீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்?
வளர்த்துருக்கா.
ஒரு ஓரமாக எடுத்து எடுத்து சாப்பிடணும். ம், உன் மகள் நீ என்னமோ கூழ் மாதிரி கிண்டி வைப்பீங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடு.
உலகத்திலே இந்த மாதிரி யாரும் சாப்பிட்டுருக்க முடியாது களியை, நாங்கள் தான்.
இன்னும் கொஞ்சம் களி.
போதும் போதும்.
நீ என்ன கோலம் போட்டு
அது கோலம் போட்டுருக்கியா? ம் ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது மதுரை மீசமணி. மதுமிதா.
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
ரீ
அங்கே வா சொல்லு. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
எல்லாரும் வண்டி
உம்மா. சு, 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 சு.
உமா சூ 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 சூ.